வாழ்வோம் வாழிப்போம். அன்பு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஞானம் வரும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நான் நிறைய படிச்சிருக்கேன், திருமூலர் படிச்சிருக்கேன் சார், அப்புறம் ஷேக்ஸ்பியர் படிச்சிருக்கேன், ஹம்ஸ்டிங் படிச்சிருக்கேன், வெல்டன் படிச்சிருக்கேன், வேர்ட்ஸ்வர்த் படிச்சிருக்கேன், அவர் படிச்சிருக்கேன், இவர் படிச்சிருக்கேன், திருக்குறள் படிச்சிருக்கேன். இதுவா ஞானம்? இது அல்ல. நிறைய பேர் எனக்கு தெரியாத ஞானமா இவன் என்ன பெரிய புண்ணாக்கு பேசிட்டு இருக்கான், இந்த புண்ணாக்கு பேசுறான்னு சொல்லும் போதே இந்த ஞானம் இல்லைன்னு அர்த்தம். அன்பு இல்லையே. அந்த தம்பி பேசிச்சா சொல்லிச்சா? இருக்கலாம், தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அறிவு என்ன ஒரு ஆளுக்குள்ளதா இல்லையா? திருவள்ளுவர் எனக்கு மட்டுமே எழுதினாரு, அவருக்கும் எழுதியிருப்பாரு, அவரும் படிச்சிருப்பாரு, எனக்கு தெரியாத விஷயங்கள் கூட அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்படி சொன்னா அவன் ஞானம். இதை எல்லாரையும் மதிக்க தெரிந்தவன், எல்லாரிடம் உண்மை இருக்கிறது என்கின்ற உண்மையை உணர்ந்தவன், இறை நேசம் மிக்கவன், படைப்புகளை சுவாசிப்பவன். எப்ப நமக்கு எதிரிட்டு வேகம் வருது, அவன் என்ன அப்படி பேசிட்டான், அவன் என்ன இப்படி சொல்லிட்டான், அவனுக்கு மட்டும்தான் தெரியுமா, நானும் 2 நாள் படிச்சேன்னா அவனுக்கு மேல் பேசுவேன் ஏன்னு சொல்லிட்டீங்கன்னா ஞானம் இல்லை. எப்படி ஞானம் இல்லை? அதை எப்படி நம்ம அளக்கிறது, மெஷர் பண்றதுன்னா அன்பு. அன்பு தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நீங்க ஞானத்துக்குள்ள போறதுக்கு முதல் நீங்க அன்பாக மாறினால் ஞானம் வந்து ஒட்டிக்கும். இல்லை நீங்க ஞானத்தை எட்டிக்கலாம், அவ்வளவுதான். வித்தவுட் அன்பு is the gateway. அன்பு is the gateway for the wisdom. அதை திறந்தாதான் உள்ள போக முடியும். நம்ம அன்பையே திறக்கல, இவங்க படிச்சதை வச்சு பேசிக்கிறாங்க. அதுல ரொம்ப வியாக்கியானம் பேசுவான். அந்த பேசும்போதே தெரியும் பைபிள் என்ன சொல்லியிருக்குது. அவன் எதையோ சொன்னா இவன் அல்லேலூயாங்கிறான், இப்படி சொல்றான். முடிஞ்சு போச்சா? இங்க என்ன சொல்லுவான்? அம்மையே அப்பா இல்ல, உருகி உருகி காதலால் கண்ணீர் வசிய ஊனுருகி உளமுருகி உன்மத்தம் அடைந்து. சித்தர்கள்லாம் எப்படி பாடுறாங்க? உருகி உருகி பாடுறாங்க. எதையும் வந்து எடுத்துக்கிட்டு ஆடுறது இல்லை. அப்ப நீ ஏத்து பேசுற, அறிவு பேசுற, எனக்கு என்னெல்லாம் தெரியும், நானும் பைபிள் படிச்சிருக்கேன், இல்ல நானும் குரான் படிச்சிருக்கேன், இல்ல எனக்கு ரிக் யசு சாம வேதம் எல்லாம் தெரியும், இவெல்லாம் வச்சு ஏமாத்துறானுங்க. படிச்சவன் சொல்ல மாட்டான், படிச்சவன் இல்ல அறிஞ்சவன் சொல்ல மாட்டான். ஏன்னா அதுல கொடுக்கப்பட்டதெல்லாம் அன்பு. எல்லாம் வேதத்திலையும், அது ரிக்கா இருக்கட்டும், யசூரா இருக்கட்டும், சாமமா இருக்கட்டும், அதர்வணமா இருக்கட்டும், பைபிளா இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், அதனுடைய மைய புள்ளி மைய கரு அன்புதான். அது உண்டான நோக்கமே அன்புக்காக தான். அட்லீஸ்ட் அவங்க ஆளாட்டு இருக்கட்டும், ஒரு 10 பேர் நம்ம ஆளெல்லாம் மாத்தணும்னா அந்த 10 பேரை மாத்துறதுக்கு அன்பு தானே அங்க வருது.
இல்லையா? கூட்டம் சேர சேர அவன் பெரிய ஆளா இருப்பான், கூட்டம் குறைஞ்சுன்னா இதாகும். பட் பேசிக் அந்த அவருடைய மனதிற்கு அறிவிற்கு நம்ம என்ன கொடுக்கணும்? நல்ல விஷயங்களை கொடுக்கணும், ஈர்க்கக்கூடிய சக்தியை கொடுக்கணும், படைப்பின் சூட்சமத்தை சொல்லணும். அதான் ஞானம். இப்ப யோசிச்சு பாருங்க, அன்புதான் பேசிக் வந்துடுதுன்னா ஞானத்துக்கு அதுக்கு மேல உலகத்துல ஒண்ணுமே இல்லை. அன்புக்கு மேல வேற எதுவுமே இல்லை. இப்ப அடுத்த கட்டம், இன்றைய நம்முடைய சிந்தனையில நம்ம பார்க்கறது உலகத்தையே வாழ வைப்பது, உயிரோட்டமாக உலகத்தை நிறுத்துவது எதுன்னு சொன்னா அன்பு, ஞானம். முதல் ஞானம்னு சொல்லுவோம், ஞானத்தை தான் சொல்லுவோம். ஞானம் எப்படி உலகத்தை வாழ வைக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க உள்ள வந்தீங்கன்னா, ஞானம்னா எது? அன்பு தானே. அன்பு ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு இருந்தா ரெண்டு நாடும் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். அவன் சொல்லுவான், என் நாட்டுக்குள்ள வர்றதுக்கு விசா வேண்டான்றான், எப்பனாலும் வாங்க, உனக்கு வேலை தெரியுதா, எங்க ஊர்ல சம்பாதிச்சுக்க, எங்க ஊர்ல படி, எங்க ஊர்ல இது எங்க இருக்கிறது நீ எடுத்துக்க, ஏன் ஆள உன் ஊர்ல விடு. நினைச்சு பாருங்க, நம்ம வீட்டுல அண்ணன் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வரும்போது உண்மையா சில வீட்டுல அப்படி இல்லை, அண்ணன் உள்ள வந்து அண்ணா உட்காருங்க உட்காருங்க, ஏன்னா கிச்சன் போயிடக்கூடாது, ரூமுக்கு போயிடக்கூடாது. தங்கச்சி அவ்வளவு காரியமா இருப்பா. அண்ணன் என்ன பண்ணாரு, இல்லம்மா நான் அங்கேயே இருந்துக்கிறேன். அப்படி சில வீடுகள் இருக்கு. யோசிச்சு பாருங்க. ஆனா உண்மையான அன்பு இருந்ததுன்னா அண்ணன் போன உடனேயே அப்படியே கட்டி பிடிச்சிரு, ஏன்னு பக்கத்துல இருந்து கூட வர்றதுக்கு வாரத்துக்குள்ளதான் வரணும் முடிவு பண்றீங்க, எப்பவும் வரல, அப்படியே கூட்டிகிட்டே கிச்சனுக்கு போவான், பேசிக்கிட்டே கிச்சனுக்கு போவான், அங்க நிக்க வச்சுட்டே காஃபியை போடுவா, டப்புன்னு கொடுப்பா, கொடுத்துட்டே உட்கார வைப்பா, அதுக்குள்ள ஒரு டப்பால இருந்து பிஸ்கட் எடுத்து கொண்டு போடுவா. அண்ணி எப்படி இருக்காங்க, குழந்தை எப்படி இருக்கா, அப்பா எப்படி இருக்குது. இப்ப ரெண்டு பேரும் பரஸ்பரமா இருப்பார்கள், மாற்று சிந்தனை இருக்காது, பயம் இருக்காது. ஆனா இப்ப நம்ம நாடு இன்னொரு நாடு இந்த நாடும் அந்த அன்பு இல்லாத போது எப்படி இருக்குன்னா, 30 நாள் தான் தந்திருக்கேன் மோன, 30 நாள் முடியறதுக்குள்ள நீ ஏர்போர்ட்டை தாண்டி இருக்கணும். 30வது நாள் ஏர்போர்ட்ல இருந்தாலே பெனால்டி. 30வது நாள் ஏர்போர்ட்ல இருந்தா பெனால்டி. 30 நாள் நீ பிளைட்ல மேல பறந்துகிட்டு இருக்கணும், என் நாட்டினுடைய பார்டரை தாண்டி இருக்கணும். இதுதான் ஒரு நாள் கூட நாட். நம்ம ஆள் அதுக்கு மேல என்ன பண்றான், கரெக்டா போயிடுவான், மலேசியா போயிடுவான். 30 நீ 30 என்ன 28வது நாளே இங்க இருந்து கார் வழியா எங்க போயிடுவான், சிங்கப்பூர் போயிடுவான். சிங்கப்பூர்ல போய் இல்ல தாய்லாந்துல போய் ஒரு விசா வாங்கிக்கிட்டு அங்க ஒரு 5 நாள் இருந்துட்டு ரெண்டாவது மலேசியாக்குள்ள வருவான். இவன் ரெண்டாவது வரும்போது இவன் ஃப்ரெஷ்ஷா வரான். இப்ப இவனுக்கு ஒரு 20 நாள் கிடைக்கும்.
அப்ப அவனை ஏமாத்த வச்சு நீ வந்தாங்க. நீ இப்ப அவனை உள்ள விட்டுட்ட, அதை ஒரேடியா முதவே விட்டா என்ன? போயிட்டு வரணும், போயிட்டு வந்தாலும் அவன் தானே வரான். இதெல்லாம் வந்து அதை நான் குறை சொல்லக்கூடாது எந்த நாட்டையும் பத்தி, அவங்க லால எல்லாம். பட்டு அந்த ஹியூமனிட்டி இல்லை. ஏன்னா அவன் சொல்லுவான் என்னுடைய செக்யூரிட்டி இல்லம்பா. அதுவும் நம்ம பத்தி செய்யறாங்க. பாம்பை கொண்டு உள்ள போட்டா, உள்ள போய் கொள்ள அடிச்சா இல்ல, அதெல்லாம் செய்யறாங்க. அதனாலதான் மனிதன் பயம். அப்ப அந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, மனிதன் தான். ஆனா மனிதனை கண்டே மனிதன் பயப்படுறான்னா மனிதன் என்ன இல்லை? ஞானம் இல்லை. ஞானம்னா அன்பு. அவனும் கோயிலுக்கு போறான், அவனும் பக்தனா தான் இருக்கிறான், இவனும் சாமி கும்பிடுறான். ஆனா ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் நம்பல, ரெண்டு பேரும் சாமி தான் கும்பிடுறான். ஆனா ரெண்டு பேரும் ஞானத்துல இருந்தா கேள்வியே கிடையாது. அவன் அங்க இருந்து ஒரு போன் பண்ணுவான், சார் உங்க ஊருக்கு வரலாம், வாங்கண்ணே, எப்பனாலும் வாங்க, இது உங்க ஊருன்னு, அவ்வளவுதான். அவன் பாட்டு பிளைட் பிடிச்சிட்டு வரலாம். இந்த நாட்டுல கேள்வியே இல்லை. உள்ள என்ட்ரி ஆகலாம், எதனாலும் இருக்கலாம். பட் இவன் யோக்கியமா அங்குள்ள மக்களுக்கு எந்த சிக்கலும் பண்ணக்கூடாது. அதுக்கு கேரண்டி இருந்தா அவன் கொடுப்பான், டெஃபினட்டா கொடுப்பான். இப்ப கொடுக்குறாங்க காமன்வெல்த் நாடுகளுக்குள்ள எல்லாம் பாஸ்போர்ட் வேண்டாம், விசா வேண்டாங்களாம். இப்ப சில கண்ட்ரிகளுக்கெல்லாம் விசா சார்ஜஸே இல்லாம எல்லாம் மாத்திருக்காங்க. அது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பொறுத்து. அதான் சொல்றேன், அந்த நேசம் வந்து விட்டது என்றால் பாசம் இல்லை, நேசம். அந்த நேசத்துக்குள்ள என்ன இருக்கணும்னா அன்பு இருக்கணும், உங்க மேல உண்மை இருக்கணும். அந்த உண்மை எப்ப வரும்? நம்பிக்கையில தான் வரும். உங்க மேல நம்பிக்கை வந்துடுதுன்னு சொன்னா உங்களை பத்தி கொஸ்டினே பண்ண மாட்டான். இந்தியா பெருசா you come. உங்களை வரவேற்கிறேன் சார், நிறைய ஜாப் இருக்கு சார், you take. அப்ப அந்த ரேஞ்சில நம்மளை கொண்டு போறது எது வாழ்க்கையில? ஞானம் இல்ல. அப்ப நம்ம பிள்ளைகளுக்கு போது அதெல்லாம் கத்துக் கொடுக்கணும்.